Hi hello friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Lavanya's cooking corner. இன்றைக்கி நம்ம சேனலில் தைப்பூசம் ஸ்பெஷல் ஒரு நைவேத்தியம் தான் வந்து பார்க்க போகிறோம். ரொம்ப ஒரு சிம்பிளான ஒரு நைவேத்தியம் தான், தேனும் தினை மாவும். இதுதான் வந்து எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். ஸோ நம்மளோட சேனலில் வந்து கந்தரப்பம், பாயசம் இதெல்லாம் வந்து நிறையா ஷேர் பண்ணியிருக்கோம். சக்கரை பொங்கல் எல்லாமே வந்து ஷேர் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த தேனும் தினை மாவும் வந்து பார்த்திங்கன்னா முருகப்பெருமானுக்கு ரொம்ப ஒரு உகந்த ஒரு prasadam. எந்த ஒரு பிரசாதமே எங்களால் பண்ண முடியல, தயிர் சாதம் பண்ண முடியாது, பாயசம் வைக்க முடியல, இல்லை கந்தரப்பம் பண்ண முடியல, எதுவுமே பண்ண முடியலனாலும் வெறும் இந்த தேனும் தினை மாவும் வச்சு நீங்கள் நைவேத்தியம் பண்ணாலே போதும். நிறைய வந்து பார்த்திங்கன்னா அதுக்கான பலன்கள் வந்து உங்களுக்கு உண்டு. வள்ளி வந்து முருகப்பெருமானுக்கு இந்த தேனும் தினைமாவும் தான் வந்து கொடுத்தா அப்படிங்கிறது வந்து ஒரு ஐதீகம் உண்டு. குறவன் அந்த இதுலேருந்து வந்ததுனால அவள் வந்து தேன் தான் கொடுத்துருந்தா, தேனும் தினைமாவும் தான் கொடுத்தா அப்படிங்கிற ஒரு ஐதீகமும் இருக்குது. ஸோ வாங்க முருகப்பெருமானுக்கு உகந்த இந்த தேனும் தினைமாவும் எப்படி ரெடி பண்ணுறது அப்படிங்கிறது வந்து பார்க்கலாம். திணை மாவு பண்ணுறதுக்காக திணையை வந்து ஒரு 4-5 தடவை நல்லா களைஞ்சிட்டு ஒரு 2லேருந்து 3 மணி நேரம் நல்லா தாராளமாக வந்து பார்த்திங்கன்னா ஊற வச்சு எடுத்து வச்சுட்டுருக்கேன். ஊற வச்சுட்டு பண்ணும்போது தான் அதோட அந்த வாசனையும் நல்லாயிருக்கும், அதோட பலன்களும் நமக்கு வந்து ஃபுல்லாக கிடைக்கும். இப்போது இந்த தண்ணியை வந்து நல்லா வடிகட்டிட்டு எடுத்துக்கலாம். அடுத்து நல்லா சூடாக இருக்கக்கூடிய கடாயில் இந்த திணையை நம்ம களைஞ்சி எடுத்து வச்சுருக்கிற இந்த திணையை போட்டு நல்லா வறுத்துக்க போகிறோம். நான் வந்து ஒரு கப் அளவுக்கு திணை வந்து எடுத்துட்டுருக்கேன். இதுக்கு வந்து அளவுலாம் எதுவும் கிடையாது. ஸோ உங்களுக்கு எந்த அளவுக்கு திணை மாவு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். பொதுவாக நம்ம மில்லட்ஸ்லாம் யூஸ் பண்ணும்போது டைரெக்டாக அப்படியே யூஸ் பண்ணாமல் மினிமம் வந்து ஒரு மணி நேரமாவது இல்லை ஒரு 2-3 மணி நேரமாவது ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து யூஸ் பண்ணணும். அதே மாதிரி எந்த ஒரு மில்லட்ஸாக இருந்தாலுமே டைரெக்டாக அப்படியே வறுத்து யூஸ் பண்ணாமல் நல்லா 2-3 தடவை களைஞ்சிட்டு தான் யூஸ் பண்ணணும். ஏன்னா அதில் வந்து பார்த்திங்கன்னா அழுக்கோ மண்ணோ இருக்கிறதுக்கு நிறையா சான்சஸ் இருக்குது. இப்போ நம்ம சேர்த்துட்டுருக்கிற அந்த தினை வந்து பார்த்திங்கன்னா நல்லா வறுபட ஆரம்பிச்சிடுறது. வறுக்கும் போதே உங்களுக்கு அந்த தினையோட வாசனை வரும். அந்த அளவுக்கு வந்து நல்லா வறுத்துக்கோங்க. சாதாரண நாட்கள்லேயே குழந்தைகளுக்கு வந்து ஏதாவது ஸ்நாக்ஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் இது மாதிரி வந்து தினை மாவை வந்து பார்த்திங்கன்னா ரெடி பண்ணிவிட்டு அதில் laddu கூட வந்து பண்ணி வச்சுக்கலாம். ஸோ ஸ்கூல் போயிட்டு வர குழந்தைகளுக்கு கொடுக்கறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். இந்த தினையிலேயும் வந்து பார்த்திங்கன்னா கிச்சடி பண்ணலாம், பாயசம் பண்ணலாம், பொங்கல் பண்ணலாம், எல்லாமே வந்து நிறைய ரெசிபி வந்து இதில் பண்ணலாம். இப்போது தினையை வந்து நல்லா வறுத்தாச்சு. இதை வந்து ஒரு தட்டில் போட்டு நல்லா ஆற வச்சு வச்சுக்கலாம். ஆறினதுக்கப்புறம் இதை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு எந்த அளவுக்கு ஃபைனாக உங்களுக்கு வந்து நைஸாக பொடி பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு வந்து பொடி பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கூட கொரக்கொரப்பு இல்லாமல் நைஸாக வந்து பொடி பண்ணிக்கலாம்.
இப்போது தினையை வந்து நல்லா நைஸாக பொடி பண்ணி எடுத்துட்டாச்சு. சலிக்கணுங்கிறது கிடையாது, ஆனால் எந்த அளவுக்கு நைஸாக பொடி பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு வந்து பொடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதை வந்து ஒரு பவுலுக்கு நம்ம வந்து மாற்றிக்கலாம். ஸோ நம்ம எடுத்துட்டு அந்த ஒரு கப்பு தினைக்கு வந்து இந்த அளவுக்கு மாவு கிடச்சிருக்கு. இதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி வந்து சேர்த்துக்கலாம். ஏலக்காய் பொடி இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து பொடி பண்ணும்போது ஏலக்காய் வந்து சேர்த்துக்கோங்க. அடுத்து இதுக்கு ஒரு சின்ன ஒரு தாளிப்பு வந்து போட்டுக்கிறதுக்காக கொஞ்சமாக பேனில் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் வந்து விட்டுருக்கேன். நெய் சூடானதுக்கப்புறம் இதில் கொஞ்சமாக வந்து முந்திரி பருப்பு வந்து போட்டுக்கலாம். இப்போது முந்திரி பருப்பு சேர்த்துட்டு நல்லா அந்த நெய்லேயே வந்து வறுத்துக்க போகிறோம். பொதுவாக நம்ம வந்து சுவாமிக்கு எந்த ஒரு பதார்த்தமும் நைவேத்தியம் பண்ணும்போது கொஞ்சமாக வந்து நெய் விடணும். ஸோ அதனால் நெய் வந்து இதுக்கு தாராளமாக நீங்கள் வந்து விட்டுண்டேல் அப்படின்னா அந்த ஃப்ளேவர் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ முந்திரி பருப்பை வந்து நல்லா வறுத்தாச்சு. இது வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணா போட்டுக்கோங்க, வேண்டாம்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். டேரெக்டாக வெறும் நெய் கூட விட்டுக்கலாம். இப்போ இந்த நெய் முந்திரி பருப்பை இந்த தென்னை மாவில் வந்து சேர்த்துட்டு நல்லா வந்து ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாம். இந்த நெய்லேயே இந்த தென்னை மாவு வந்து பார்த்திங்கன்னா நல்லா பொரிஞ்சு அந்த வாசனையும் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் வந்து பசு நெய் தான் வந்து யூஸ் பண்ணுறேன். நெய் சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டாச்சு. இதில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சுத்தமான தேன் வந்து விட்டுக்கலாம். தேன் வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு ஸ்வீட்னஸ் வேணுமோ அந்த அளவுக்கு வந்து சேர்த்துக்கோங்க. நான் எடுத்துட்டு இருக்கிற இந்த ஒரு கப்பு மாவுக்கு வந்து இந்த அளவுக்கு தேன் வந்து எடுத்துட்டு இருக்கேன். ஸோ உங்களுக்கு வந்து நிறைய sweet பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் இன்னொரு ஸ்பூன் கூட தாராளமாக வந்து விட்டுக்கலாம். இப்போது ஒத்தாப்பில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தெனை மாவோட இந்த தேனை வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்துட்டு இதை வந்து நீங்கள் அப்படியேவும் நைவேத்தியம் பண்ணலாம், இல்லைன்னா சின்ன சின்னதாக உருண்டையாக வந்து பார்த்தீங்கன்னா தென்னை மாவு உருண்டையாகவும் நீங்கள் வந்து பிடிச்சிக்கலாம். இந்த உருண்டையும் உங்களுக்கு இந்த சூடான நெய் எல்லாம் விட்டுருக்கிறதுனால உருண்டையாகவும் உங்களுக்கு வந்து பிடிக்க வரும். அதே சமயத்தில் உங்களுக்கு வந்து அப்படியே பொடியாகவும் நீங்கள் வந்து நைவேத்தியம் பண்ணலாம். ஸோ இதுக்கான அந்த பதம் வந்து பார்த்தீங்கன்னா பிடிச்சா பிடிக்க வரணும், அப்படியே உதுத்து விட்டேல் அப்படின்னா அப்படியே மணல் மணலாக வந்து உதிர்ந்து வரணும். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு கரெக்டான பதம். ரொம்பவே சூப்பராக நம்மளோட தென்னை மாவு வந்து ரெடி ஆகிடுது. வரக்கூடிய தைப்பூசத்தன்னைக்கு இந்த தென்னை மாவை செஞ்சு நைவேத்தியம் பண்ணுங்க முருகப்பெருமானுக்கு. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறுபடியும் அடுத்த ஒரு வீடியோ உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.